இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, பெரியோரே, குழந்தைகளே, இன்றைய நாளை நமக்கு ஆண்டவர் தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய இறை வார்த்தையை தந்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நாள் எங்களுக்கு மகிழ்ச்சியின் நாளாக இருக்கட்டும், மனநிறைவின் நாளாக இருக்கட்டும், ஆசீர்வாதங்களை சுமந்து வருகின்ற நாளாக இருக்கட்டும். உம்முடைய அருள்கரமும் தூய ஆவியின் துணையும் இந்த நாளில் எங்களோடு இருக்கட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை எசாயா புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறைவார்த்தை. இப்பொழுது நீங்கள் இகழ்வதை விட்டுவிடுங்கள், இல்லையேல் உங்கள் தலைகள் இறுக்கமாகிவிடும். ஏனெனில் நாடு முழுவதையும் அழித்தொழிக்குமாறு படைகளின் ஆண்டவராகி என் தலைவர் ஆணையிட்டதை நான் கேட்டேன். எந்த ஒரு நபரையும் காரணமில்லாமல் இகழக்கூடாது. இகழ்வது நமக்கு வரவேண்டிய ஆசீர்வாதத்தை தடை செய்யும். நாவால் இகழ்வதை கட்டுப்படுத்த வேண்டும். நாவு தீ போன்றது, அது சாதாரணமாக அழிக்கக்கூடிய சக்தி. நமது வாழ்வில் ஜெபித்து தியானம் செய்து உபவாசம் இருந்து கிடைக்கின்ற ஆசீர்வாதம் ஒவ்வொன்றும் நாவால் தொலைந்து விடக்கூடாது. பிறரை பரிகசித்து, பிறரை இகழ்ந்து, பிறரை நிந்தனை செய்து அந்த ஆசீர்வாதத்தை வீணடித்து விடாமல் கவனமாக செயல்பட வேண்டும். ஆண்டவரே, நான் அசுத்த உதடுகள் கொண்டவன், அசுத்த உதடுகள் கொண்ட மக்களின் மத்தியில் வாழ்கின்றேன் என்று இறைவாக்கினர் கூறிய போது வானதூதர் ஒருவர் நெருப்பு கட்டையை வாயில் வைத்து தூய்மையாக்கினார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. நாக்கிற்கு சுத்தப்படுத்துதல் தேவை. நாவு புடமிடப்பட வேண்டும். நாவு மிகச்சிறிய உறுப்பாகும், ஆனால் அது மிகப்பெரிய தீமையை விளைவிக்கும் உறுப்பாகும். எவரையும் பழித்து பேசக்கூடாது. எவரை இகழ்ந்து அவர்களின் மனதை காயப்படுத்தக்கூடாது. எவரை குறித்தும் இல்லாதது பொல்லாதது சொல்லக்கூடாது. இவ்வாறு செய்தால் ஆசீர்வாதம் குறைந்துவிடும்.
புறங்கூறுதல் கூடாது, புரணி கூற கூறக்கூடாது. எனக்கு தெரிந்த ஒரு நபர், அவருடைய வீட்டிலே ஒரு மகள். அந்த மகளை பக்கத்தில் இருக்கின்றவர்கள் திருமணத்திற்காக வந்த நேரத்திலே இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி அந்த திருமணத்தை தடை செய்தார்கள். அந்த குடும்பம் மிகவும் கண்ணீரோடு வந்தது. அதற்ந்த மாதிரி ஒரு வரன் வந்தது. அந்த வரனை என்ன செய்தார்கள் என்றால், இவர்கள் இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி அதை நடத்த விடாமல், அந்த திருமணத்தை நடக்க விடாமல் செய்தார்கள் என்று சொன்னார்கள். அன்புமிக்கவர்களே, பிறரை இகழ்வதை நிறுத்தினால் போதும், ஆண்டவரின் ஆசீர் அதிகமாக கிடைத்துவிடும். எனவே இந்த நாளிலே இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். ஆண்டவரின் ஆசீர் நம்மீது இருக்க வேண்டும் என்றால் நாம் பிறரை இகழ்வதை விட்டுவிட வேண்டும். அதனால் தான் இறைவார்த்தை சொல்லுகின்றது, நீங்கள் இகழ்வதை விட்டுவிடுங்கள், இல்லையேல் உங்கள் தலைகள் இரக்கமாகிவிடும். ஏனென்றால் அவர்களை இகழும் போது வரக்கூடிய அந்த தீமை நம்மையே வந்து சாரும். எனவே இந்த நாளிலே இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் நோக்கி கிடைக்க ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.